நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தங்க விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக நல்லாவே குறைஞ்சிட்டே போயிட்டு இருக்கு நண்பர்களே. இந்நிலையில் இன்றைக்கும் தங்க விலை நல்லாவே குறைஞ்சிருக்கு. வாங்க, இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனையாகுது, வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல 22 கேரட் ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் 6935 ரூபாய். கிராமுக்கு இன்னைக்கு 10 ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் 55,480 ரூபாய். சவரனுக்கு 80 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து 24 கேரட் பார்க்கலாம். 24 கேரட் இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7565 ரூபாய். கிராமுக்கு 11 ரூபாய் சரிஞ்சிருக்கு. ஒரு பவுன் அதாவது 8 கிராம் இன்னைக்கு 60,520 ரூபாய். பவுனுக்கு 88 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து இறுதியாக வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 99 ரூபாய். ஒரு கிலோ வெள்ளி 99,000 ரூபாய். வெள்ளி விலையில் இன்னைக்கு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான விலைக்கே தான் விற்பனையாகுது. தங்கம் விலை தான் லைட்டாக சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, அதுவே போதும். நன்றி.